ஹலோ வீவர்ஸ், 100 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த september மாதத்தில் பல எதிர்பார்க்காத கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக பல முக்கியமான திருப்பங்களை கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்களானது கடகராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமானது ஆரம்பிக்கும் போது இந்த மாதமானது நமக்கு சாதகமாக இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் கிடைக்குமா, ஏதாவது நம்ம புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஆரோக்கியத்தில் கடந்த மாதத்தை காட்டிலும் இனி வரப்போகின்ற நாட்களில் முன்னேற்றகரமான சூழல் இருக்குமா, இல்லை என்றால் தொடர்ந்து ஏதாவது ஆரோக்கியத்தில் சில சிக்கல்களை நம்ம சந்திக்க போகிறோமா, நிதி ரீதியாக முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் அமைய போகிறதா, இல்லை என்றால் பணம் ரீதியாக நமக்கு கஷ்டங்கள் ஏற்பட போகிறதா, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகுமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்கலாங்க. இப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையிலேயே இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. ஆமாங்க, வரப்போகின்ற இந்த september மாதம் முழுவதுமே கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க, அதாவது தொழில் ரீதியாக எப்படி இருக்க போகிறது, குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக மன அமைதியும் மன தெளிவும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. மேலும் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது தான் இந்த பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தால் நம்ம ரொம்பவே கவனத்தோடு இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்ம பல முறை பார்த்திங்கன்னா யோசிப்பது உண்டுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்றைய நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில பண இழப்புகள் ஏற்படலாம். ஸோ பண விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம பணத்தில் ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருப்போம். அதே போல் முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கையிலையோ இல்லைன்னா வந்து கழுத்துலையோ ஏதாவது தங்க நகைகள் போட்டிருந்தா கூட அதை கூட நம்ம வந்து ரொம்பவே பத்திரமாக பார்த்திங்கன்னா பார்த்துப்போங்க. இது மாதிரி நம்ம செய்துட்டு வரும்போது நமக்கு பண இழப்புகளோ நஷ்டங்களோ ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். இப்படி தான் பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் அடுத்து நல்லது நடந்தாலும் சரிங்க, கெட்டது நடந்தாலும் சரிங்க, எல்லாத்தையுமே நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு தான் இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த ஒரு ஜோதிட ப்ரிடிக்ஷன் எந்த அளவுக்கு உதவியாக இருக்கு அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த பொது பலன்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அப்படியே முழுக்க முழுக்க 100% நடந்துராதுங்க. ஒரு சிலருக்கு நடக்கும், ஒரு சிலருக்கு நடக்காமல் கூட போகலாங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் அனைத்துமே ஒரு 60% இல்லைன்னா 70% உங்களுடைய லைஃப்பில் நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு 30% பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை வைத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாம். ஒருவேளை உங்களுக்கு தசாபுத்தியில் கிரக அமைப்புகள் சாதகமான இடத்துல இருந்துச்சுன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க அதீதமான நன்மைகளானது நடக்கும். அதே போல் பாதகமான நிலையில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு சில பொது பலன்களில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே அந்த நல்லது கூட பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நடக்காமல் கூட போகலாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு நீங்கள் இந்த ஜோதிட கணிப்புகளை பார்க்கணுங்க. ஜஸ்ட் நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது நடக்க போகுதா, இனி நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற சிம்பிளான இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல வருகின்ற நாட்களை நடத்திட்டு வாங்க. அவ்வளோதாங்க. கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற செப்டம்பர் மாதமானது புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளானது உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே ஆடை வாங்கணும், ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கின்ற கடகராசி நேயர்களுக்கு தற்போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறப் போகிறது. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது கடகராசி நேயர்களுக்கு சாதகமாக கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். கடந்த காலத்துல இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே ஒரு தீர்வுக்கு வர ஆரம்பிக்குங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில சிறப்பாக செயல்படுவீர்கள். அரசாங்க விவகாரங்கள் சற்று இழுபறிக்கு பின்னர் தான் நல்லபடியாக நடந்து முடியுங்க. ஸோ அரசாங்க வேலைகளில் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா இறுதியில உங்களுக்கு ஏற்ப சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். தாய்மாமன் வகையில எதிர்பார்த்த காரியமானது அனுகூலமாக நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய சூழ்நிலையும் உருவாக போகிறது. வாழ்க்கை துணை மூலமாக எதிர்பாராத பொருள் வரவுக்கு வாய்ப்பானது கிடைக்கக்கூடிய வகையில சாதகமாக இருக்க போகிறது. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளானது இருக்குங்க. மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. உறவினர்களுடைய வருகையால வீட்டில் மகிழ்ச்சியான சூழலானது உருவாக ஆரம்பிக்குங்க. ஆனாலுமே உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்திட்டு வர வேண்டியது மிக மிக அவசியமானதாக இருக்குங்க. தாயுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கீங்க. தாயை அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும் என்பதால கூடுமான வரைக்கும் குடும்பத்தினரை கொஞ்சம் அனுசரித்து செல்வது, சில இடங்கள்ல விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான மன அமைதியானது கிடைக்குங்க. பிள்ளைகள் அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிக்க வேண்டுங்க. அவங்களுக்கு எடுத்து சொல்லி நீங்க புரிய வைக்கணும். எந்த ஒரு செயலையுமே ஒரு முறைக்கு பல முறை போராடி தான் முடிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடும். அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்குங்க. எந்த ஒரு வேலையையுமே சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டிய சூழ்நிலைகளானது ஏற்படலாம். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்குங்க. சக ஊழியர்களால ஓரளவுக்கு உதவிகளானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க.
இதன் மூலமாக தொழில் ரீதியாக மாற்றங்களும் உண்டாகுங்க. தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டுங்க. ஆனாலுமே அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்வதற்கு கிடையாதுங்க. பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவியானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது உருவாகலாம். அடுத்து கடகராசி நேயர்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரமாக இந்த மாதமானது, அதாவது இந்த செப்டம்பர் மாதமானது உங்களுக்கு அமைய போகிறது. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காதுங்க. உங்களுக்கான வேலைகள் எதுவோ, பொறுப்புகள் எதுவோ, கடமைகள் எதுவோ அதை எல்லாமே நீங்கள் சரிவர செய்து முடிப்பீர்கள். அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பார்கள். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியில கூடுதல் கவனத்தோடு நீங்கள் வேலை பார்த்துட்டு வர வேண்டுங்க. எந்தவித வேலையாக இருந்தாலுமே கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செய்துட்டு வர வேண்டும். தினந்தோறுமே செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலுமே இப்போது நீங்கள் கூடுதல் கவனத்தோடு செய்துட்டு வர வேண்டுங்க. அதே போல உங்களுக்கு கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்து முடிப்பதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. மொத்தத்தில் கடகராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதமானது கலவையான மாதமாகவே உங்களுக்கு அமையப்போகிறது. குறிப்பாக பார்க்கும்போது அரசாங்கம் தொடர்பான ஏதாவது வேலைகள் இருந்தால் அதன் மூலமாக இழுபறியான சூழலானது ஏற்படலாங்க. அதே போல காசு பணத்துக்கு பெருசளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித குறைவுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அஜாக்கிரதை காட்டக்கூடாதுங்க. எந்தவித சின்ன பிரச்சனை என்றாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மையுமே கூட. மேலும் இந்த செப்டம்பர் மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் 2, 6, 9 மற்றும் 13 இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாட்களில் நீங்கள் எது தொடங்கினாலுமே அது உங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் சிறப்பான நாட்களாக அமைய போகிறது. அதே போல் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 16ஆம் தேதி முழுவதுமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் இந்த நாள் பார்த்தீங்கன்னா பெருசாக யார்கிட்டையும் வாய் கொடுக்க வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பொறுமையாகவும் மௌனமாகவும் இருந்து விடுவது சில நேரங்களில் உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. அவங்களே வருவாங்க, பேசுவாங்க, நீங்களும் பேச்சு கொடுப்பீங்க. ஆனால் பிறகு இறுதியில் பார்த்தீங்கன்னா ஏண்டா நம்ம பேசணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களையவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண வச்சுடுவாங்க. தேவையே இல்லாமல் நம்ம பேசியிருக்கவே கூடாது அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நாள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செப்டம்பர் 16ஆம் தேதி கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில் புதன்கிழமைகளில் பெருமாள் கோவில்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றுவதும், ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளானது அதிகமாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதே போல் பௌர்ணமி போன்ற நாட்கள், திங்கட்கிழமை போன்ற நாட்களில் வந்து சந்திர பகவானையும் வழிபாடு செய்துக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. அதே போல் இந்த திருமந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு உச்சரித்து கொண்டே இருங்க. மன அமைதியும் மன தெளிவும் கிடைக்க கொடுங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. மேலும் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நீங்கள் நினைச்சது எல்லாமே நினைச்சபடி நல்லபடியாக நடக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.